ஏவாஸ்குலர் இருக்கிறவங்க செய்யக்கூடிய சூப்பரான ஒரு 15 எக்ஸசைஸ் தாங்க இப்போ சொல்லி தர போறேன். வாங்க வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி நேராக படுத்துக்கணும். படுத்துட்டு ஒரு காலை எடுத்து இன்னொரு கால் பெருவிரலுக்கு இடையில வந்து வச்சுட்டு காலை என்ன பண்ணணும்னா காலை வந்து ஆப்போசிட் சைடில் அப்படியே ட்விஸ்ட் பண்ணணும். கையை ரெண்டையும் தலைக்கு கீழே வச்சுக்கலாம். ஃபேஸை வந்து இந்த சைடு அப்படியே திருப்பிடணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ட்விஸ்ட் பண்ணிட்டு அதை அப்படியே பேக் டு நார்மல் வந்து இப்போ அடுத்த காலையும் செய்யணும். இதை வந்து 5 டைம்ஸ் பண்ணணும், 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். மார்னிங் அண்ட் ஈவினிங் கரெக்டாக பண்ணிடணும். இப்போ நார்மல் பொசிஷனுக்கு வந்துடலாம். அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா படுத்துட்டு ஒரு காலை முட்டியில் மடக்கிட்டு பாதத்தை வந்து பக்கத்தில் இருக்க முட்டியில் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு இந்த காலை வந்து அப்படியே இந்த சைடு நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் ட்விஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணுங்க. இதை வந்து 5 கவுண்ட்ஸ் 5 டைம்ஸ் பண்ணணும். நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. இப்போ ஆப்போசிட் சைடில் அடுத்த காலை எடுத்துட்டு முட்டியில் மடக்கி வச்சுட்டு அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ஃபேஸை இந்த சைடு டேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா நம்முடைய தொடை எலும்போட உள்ளே இருக்கிற அந்த முட்டை மாதிரி இருக்கிற அந்த எலும்பும் நம்ம இடுப்பெலும்புக்குள்ளே இருக்கிற அந்த குழியும் இருக்கிற அந்த இடுப்பெலும்புல இருக்கிற அந்த குழியோட நல்லா வந்து ரொட்டேஷன் ஆகும். ஸோ ரொட்டேஷன் ஆகும்போது உள்ளே ஏதாவது டேமேஜஸ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். இதையுமே வந்து ரெகுலராக 5 டைம்ஸ் 5 கவுண்ட்ஸ் ரெகுலராக பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் பொசிஷன் வந்துருங்க. இப்போ அடுத்த எக்ஸசைஸ், காலை முட்டியை மடக்கணும். ஸோ இன்னொரு காலையும் முட்டியை மடக்கிட்டு மடக்கி இருக்க முட்டி மேலே காலை வச்சிடணும். இப்போ காலை வந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் அப்படியே கீழே எடுத்துகிட்டு போங்க. ஃபேஸையும் இந்த சைடு நல்லா திருப்பணும். நம்மளுடைய தொடை எலும்பும் இடுப்பெலும்பும் நல்லா ரொட்டேஷன் ஆகணும். அங்கே இருக்க சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். இதையுமே வந்து 5 டைம்ஸ் 5 கவுண்ட்ஸ் ப்ராப்பராக ரெகுலராக பண்ணிக்கணும். இப்போ ஸ்லோவாக மேலே வந்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த சைடு காலை மடக்கிக்கங்க. முதல்ல செஞ்ச மாதிரியே இந்த காலை மடக்கிட்டீங்க. அந்த காலை மடக்கி இந்த கால் மேலே வச்சுட்டு காலை அப்படியே இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். நல்லா வீடியோ பாருங்கள். இதே மாதிரி ப்ராப்பராக செய்யணும். உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா செய்ய வேண்டாம். அந்த லிமிட்டோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுலேருந்து உங்களுடைய கவுண்ட்ஸ் 5 கவுண்ட்ஸை வந்து ரெகுலராக ப்ராப்பராக மார்னிங் அண்ட் ஈவினிங் செய்யணும். இப்போ ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. அடுத்த எக்ஸசைஸ், நேராக படுத்துக்குங்க. ரெண்டு முட்டியையும் மடக்குங்க. உங்கள் குதிகால் வந்து உங்கள் படக்ஸுக்கு எவ்வளோ க்ளோஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு க்ளோஸ் வச்சுங்க. காலும் ரெண்டுமே ஒன்றோட ஒன்று க்ளோஸாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லோவாக ரெண்டு மடக்குன காலையும் அப்படியே சைடில் சாயிங்க. நல்லா மேக்ஸிமம் சாயணும். தலை அந்த சைடு போகணும். ஸோ இதையுமே வந்து 5 கவுண்ட்ஸ் 5 ரவுண்ட்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நேராக மேலே வந்துட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்துடணும். ஸோ ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்கிறவங்க இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இப்போ காலை ரெண்டையும் மேலே எடுத்துகிட்டு வந்துருங்க. காலை நீட்டிக்குங்க.
இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக படுத்துக்குங்க. படுத்துட்டு கால் முட்டி ரெண்டையும் மடக்குங்க. போன பொசிஷனில் வந்து கால் ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து இருக்கணும். இந்த பொசிஷனில் வந்து கால் ரெண்டுமே அகலமாக இருக்கணும், பாதம் ரெண்டுமே விலகி இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா காலை ரெண்டுமே அப்படியே சைடில் போடுங்க, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இப்போ முன்னாடி செஞ்ச எக்ஸசைஸ்க்கும் இந்த எக்ஸசைஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ஸ்ட்ரெச்சை 5 times 5 counts பண்ணணும். இப்போ நேராக மேலே வந்துட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் அந்த சைட்லேயுமே வந்து காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ ஹிப்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் ரெண்டுமே கிடைக்கும். இப்போ நேராக வந்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இந்த பொசிஷனுக்கு வந்துடணும். வந்துட்டு ஒரு காலை என்ன பண்ணணும்னா ஸ்லோவாக முன்னோக்கி உங்கள் முகத்தை நோக்கி எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு உங்களுடைய முட்டியையும் உங்களுடைய தாடையும் நல்லா டச் பண்ணணும். ஸோ டச் பண்ணும்போது ஹிப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இதையுமே 5 counts 5 rounds பண்ணுங்கள். லோ பேக் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு டாக்டரோட அட்வைஸோட கைடன்ஸோட பண்ணுறது இன்னுமே கூட கொஞ்சம் நல்லது. ஸ்லோவாக நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. இந்த பொசிஷனுக்கு வந்துடணும். வந்துட்டு ஒரு காலை வந்து முதல்ல முன்னோக்கி தூக்கணும். ஆனால் இந்த பொசிஷனில் அதே காலை பின்னோக்கி மேலே நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம ஸ்பைனல் கார்டும் ஸ்ட்ரெச் ஆகணும். இதே பொசிஷனை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு 5 counts 5 rounds பண்ணிடுங்க. இப்போ ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்பவே ஒரு எஃபெக்டிவானது. ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் கண்டிஷன் இருக்கிறவங்க கொஞ்சம் கிளியராக தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் காலை என்ன பண்ணணும் அப்படின்னா சைடில் எடுத்துகிட்டு வரணும். நம்மளுடைய ஹிப்பு வந்து அப்டக்ஷன் அடக்ஷன் ஆகிற மாதிரி மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ மறுபடியும் கீழே எடுத்துகிட்டு போகணும். இப்போ மறுபடியும் மேலே எடுத்துகிட்டு வாங்க, மறுபடியும் கீழே எடுத்துகிட்டு போங்க. இதே மாதிரி அந்த சைடுமே பண்ணணும். ஸோ இதையுமே வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த எக்ஸசைஸுமே ரொம்ப சூப்பரான எக்ஸசைஸ். ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்கவங்க ரெகுலராக இதை வந்து செய்யணும். இந்த மாதிரி பொசிஷனில் ஃபஸ்ட்டு உட்காந்துட்டு காலை மடக்கிட்டு கால் விரல் ரெண்டையும் கையால் பிடிச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா முட்டியை ரெண்டையும் மேலேயும் கீழேயும் அசைக்கணும். நம்ம பட்டர்ஃப்ளை மாதிரி இதை செய்யணும். இந்த எக்ஸசைஸ் பேரே வந்து பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க செய்கிறாங்கல்ல, மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே. ஸோ இதே மாதிரி இதையுமே வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த எக்ஸசைஸுமே வந்து ரொம்ப பெனிஃபிஷியல். நீங்கள் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்டேஜ் இருக்கிறீங்கன்னா சம்டைம்ஸ் இது வந்து செய்ய முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் இருக்கவங்க இதை செய்யலாம். இதை ரெகுலராக செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேஜ் அடுத்தடுத்து போகிறத வந்து கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி உட்காந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு காலை வந்து ரிலீஸ் பண்ணிடணும். கையை ரெண்டையும் வச்சுட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் ஒரு நல்ல ட்விஸ்டிங் கொடுக்கணும். ஸோ இதையுமே வந்து ரெண்டு சைடும் பண்ணணும். 5 counts 5 rounds ரெகுலராக பண்ணிடுங்க. இப்போ நார்மல் பொசிஷனுக்கு வந்துடலாம்.
இப்போ செய்யக்கூடியதுமே வந்து ரொம்ப வந்து பெனிஃபிஷியலானது. ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்கவங்க ரெகுலராக வீட்டில் நீங்கள் பெட்டில் படுத்துட்டு காலைல எழுந்திரிச்ச உடனே பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி படுத்துக்குங்க. ஒரு காலை மேலே தூக்குங்க, முட்டியை மடக்குங்க, ரெண்டு கைகளாலையும் காலை பிடிச்சிக்குங்க. நல்லா ஒரு கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு தலையை தூக்கி நம்ம தாடையை முடிஞ்ச அளவு மேலே கொண்டு வரணும். இதே பொசிஷனில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இதை வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்டு ரெண்டு சைடும் ரெண்டு காலுக்குமே 5 5 கவுண்ட்ஸு 5 ரவுண்ட்ஸும் பண்ணுறது ரொம்பவே சூப்பரான ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நார்மலான பொசிஷனுக்கு வந்துருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சிங்கிள் லெக் ஒரு கால் வச்சு பண்ணோம். இப்போ ரெண்டு காலையும் வச்சு பண்ண போகிறோம். ரெண்டு காலையும் முட்டுகளை மடக்குங்க. கையால் பிடிச்சிட்டு நல்ல ஒரு கம்ப்ரெஷன் கொடுங்க. தாடையை வந்து தொடுற அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். லோ பேக் இஷ்யூ ஏதாவது இருக்குது, எனக்கு சிவியரான பல்ஜு டிஸ்க் பல்ஜு ஏதாவது இருக்குன்னா இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுறது இன்னுமே ரொம்ப நல்லது. ஸோ இதையுமே வந்து 5 times 5 counts ரெகுலராக பண்ணிவிட்டு நார்மலாக வந்துடலாம். ரிலீஸ் பண்ணிடுங்க. ஸோ இதையுமே வந்து நீங்கள் பெட்டில் படுத்துட்டு காலைல எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அழகாக அதிலே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நேராக படுத்துக்குங்க. காலை ரெண்டையுமே மேலே தூக்கிட்டு நம்ம சைக்கிளிங் பண்ணுவோம்ல, அதே தான் நம்ம படுத்துக்கிட்டே சைக்கிளிங் பண்ணும்போது தொடை எலும்பு வந்து நல்லா மூவ் ஆகும். ஸோ ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்கவங்க இதை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இது இப்போ ஃபார்வர்ட் பண்ணிடுறீங்க. ஒரு 5 times 5 counts முடிச்சுட்டு இப்போ ரிவர்ஸில் பண்ணிடணும். பேக்வேர்ட்லேயும் இதை ஒரு 5 times 5 counts பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரிலீஸ் பண்ணிவிட்டு நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுங்க. அடுத்து ஒரு அழகான எக்ஸசைஸ். இதுவுமே வந்து படுத்துக்கிட்டே செய்யலாம். படுத்துக்குங்க. ஒரு காலை மட்டும் ஸ்லோவாக மேலே தூக்கிடுங்க, முட்டு மடக்காமல். இப்போ காலை வந்து நல்லா அப்படியே ஒரு சர்க்கிள் பண்ணணும். ஸோ ஃபுல் லெக் சர்க்கிள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே ஃபீல் ஆகும், உங்களுடைய தொடை எலும்பு அழகாக ரொட்டேஷன் ஆகுறது. அதில் இருக்கக்கூடிய தசைகள், தசை நார்கள், எலும்புகள், அதில் உள்ளே இருக்கிற ஜவ்வுகள், இது எல்லாமே பலப்படுத்துறதுக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து ஆப்போசிட் சைட்லேயுமே 5 counts 5 rounds பண்ணிடுங்க. இப்போ ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பண்ண போகிறது வந்து டீப் ஸ்குவாட்டிங். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். நேராக நின்றுட்டு அப்படியே ஸ்லோவாக கீழே உட்காருங்க. நல்லா டீப் ஸ்குவாட் பண்ணணும். கைகளால் உங்கள் முட்டியை வந்து அப்படியே வெளியில் தள்ளிட்டு கையை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கணும். இது செய்ய முடியாதவங்க ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது பக்கத்தில் யாராவது ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு ஹெல்ப்புக்கு வச்சுட்டு பண்ணுறது இன்னுமே ரொம்ப நல்லது. ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சேர் ஸ்குவாட்டிங். ஸோ முன்னாடி வந்து சப்போர்ட் இல்லாமல் பண்ணுது. இப்போ ஏதாவது முடியலை, சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு சேர் யூஸ் பண்ணிக்கலாம். சேரை வந்து அழகாக அப்படி பிடிச்சிட்டு ஸ்லோவாக முட்டி ரெண்டையும் மடக்கி அப்படியே கீழே உட்காரலாம். எவ்வளோ தூரம் உட்கார முடியுமோ அவ்வளோ தூரம் அழகாக அந்த மாதிரி உட்காந்துட்டு சேர் சப்போர்ட்லேயே ஸ்லோவாக மேலே எந்திரிச்சிக்கலாம்.